வணக்கம் மக்களே. பாரிவள்ளலின் மகள்களான அங்கவை சங்கவை இவர்களின் திருமணம் நடைபெறாமல் நின்றுவிட்டது. ராஜாவை மூவேந்தர்கள் சிறைப்பிடித்து விட்டனர். அதனை கேள்விப்பட்ட ஔவையார் அங்கவை சங்கவை இவர்களை தேடிக்கொண்டு சென்றார். அப்பொழுது ஒரு ஓலை குடிசையில் உள்ளே அங்கவை சங்கவை இருவரும் இருந்தார்கள். அவர்களை விசாரித்து பொழுது மன்னர் கைது செய்யப்பட்டது உறுதியாகப்பட்டது. நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளையை தேடி, அதாவது மன்னரை தேடி அவர் விநாயகரை நாடி மூவேந்தர்களையும் தோற்கடித்து அங்கவை சங்கவை இவர்களின் திருமண வைபவத்தை சிறப்பாக நடத்தி முடித்தார். திருமணத்தை நடத்தி முடிக்க விநாயகர் தன்னிடமுள்ள யானையின் மூலம் யானைப்படைகளை அனுப்பி மூவேந்தர்களை தோற்கடித்து மூவேந்தர்களின் முடிகளையும் கைப்பற்றினார். மூவேந்தர்கள் முடி, நிச்சயிக்கப்பட்ட மன்னரின் முடி நால்வரையும் சேர்ந்து சதுர்முடி என்றாகியது. சதுர்முடி விநாயகர் சிதம்பரம் வடக்கு வீதி இலிருந்து தில்லை காளியம்மன் செல்லும் வழியில் உள்ளது. அவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று இனிதே நடைபெற்றது. சதுர்முடி விநாயகர் வணங்குபவர்களுக்கு மாங்கல்ய பலம் கண்டிப்பாக கிடைக்கும். நினைத்த மாப்பிள்ளை, அதாவது வரன் கண்டிப்பாக அமைவார். திருமண தடங்கல்கள் நீங்கி திருமணம் இனி நடைபெறும். மாங்கல்ய பலம், திருமணம், விவாகம் இவர்களை சிறப்பாக நடத்தி முடிப்பதில் சதுர்முடி விநாயகர் முக்கிய பங்கு வகிக்கிறார், முதலிடம் வகிக்கிறார். சதுர்முடி விநாயகரை வணங்கிடுவோம். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் நன்றாக இருப்போம்.